இந்த மிளகா போதுமா? இது பாருங்க, அதுவே இது ஒரு சின்ன தொட்டி. இன்னொரு சப்ஸ்கிரைபரு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் நிறைய தொடர்ந்து அறுவடை பண்ணிட்டே இருக்கிறதுனால நான் எதை பண்ணுறேன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, மறந்து போச்சு. ஆனால் அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி கொண்டை மாதிரி ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கொண்டையை வந்து நான் போட்டு வச்சிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நீங்கள் நீட்டாகவே ட்ரெஸ் பண்ண மாட்டீங்களா? நம்மளே மாடியில் மண்ணை நோண்டுற கேஸு, மண்ணை நோண்டிட்டே இருப்போம், மாட்டுச்சாணத்தை கூட்டிகிட்டே இருப்போம். சூப்பர், இவ்வளோ மிளகா சித்திரை மாத முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு, அதனால இவ்வளோ மிளகா வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். சித்திரை பட்டம் தொடங்குது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல சொல்லியிருக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன வந்து கேட்டாங்க, என்னங்க அதுவா வளர்ந்தது அதுவா வளர்ந்ததுன்னே சொல்றீங்க, எதுவுமே நீங்க விதை வைக்கலையா? மண்ணு கொண்டு வந்து நீங்க தான் நர்சரியில இருந்து கொட்டுவீங்க, அது எப்படி ஒரு குழந்தைகளை பார்க்குற மாதிரி காலையில வர்றது சாயந்தரம் வர்றது, இவ்வளோ மிளகா எனக்கு கிடைச்சிருக்குன்னா இதுக்காக நான் எவ்வளோ உடல் உழைப்பு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ஏன்னா தட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி பிளெயின் தட்டை வச்சுட்டு welcome back to my channel சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இங்க ஒரே வெயிலா இருக்குங்க சென்னையில. ஊருக்கு போனோம், ஊருக்கு போனா இதை விட பயங்கரமான வெயில் அங்க அடிக்குது. ஆனா இரவு நேரத்துல லைட்டா அந்த ஊர்ல பனி பெய்யுதுங்க, கிராமங்கிறதுனால. அதனால வெளியே உட்காந்தா நல்லா சந்தோஷமா இருக்கு. கடற்கரை ஓரம் அப்படிங்கிறதுனால காத்தும் வருது. 1-2 நாள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்க சென்னையில இருக்க வீடுல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை. சரி, அதனால உடனே நான் திரும்பி வந்துட்டேன். அதே மாதிரி வாட்டர் ஆப்பிள் பத்தி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். என்னோட கனவு தோட்டத்தை பத்தியும் நான் ஒரு டீடைல்டு வீடியோ லாஸ்டா போட்டிருந்தேங்க சேனல்ல, அவசியம் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப கிரீனிஷா இருக்கும் அது. நிலத்துல எல்லாம் நம்ம செடிகள் வச்சா எவ்வளவு அறுவடை நம்மளுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் அது. இப்போ நம்ம மாடி தோட்டத்துல நிறைய நாற்றுகள்லாம் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி. அந்த பச்சை மிளகாலாம் அதிகரிச்சிச்சு. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, என்ன வாய்ஸ்லாம் ரொம்ப டல்லா இருக்கு வர வர அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப வெயில் அடிக்குதுங்க, வேர்த்து விறுவிறுத்து போது. நடிகைங்க மாதிரி நல்லா ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொடைக்கு கீழே உட்காந்துலாம் நம்மளால வீடியோ பதிவிட முடியாது. நம்ம வந்து ஒவ்வொரு இதாக கிளிப்பிங் எடுக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப டயர்ட் ஆயிடுறோம். அதுதான் அது வந்து காரணம். இப்போ வந்து நம்ம இந்த தட்டு கொண்டு வந்திருக்கிறதே ரொம்ப நாளா நிறைய மிளகாய் என் தோட்டத்துல வளர்ந்துருக்கு, மாடி தோட்டத்துல. ஸோ மிளகா அப்படின்னு வரும்போது இலை சுருட்டலுக்கு ஆளாகிற செடிகள் தான் அதிகம். அந்த இலை சுருட்டலுக்கு நீங்க 10 ரூபாய்க்கு ஒரு தயிர் பாக்கெட்டை வாங்கி 3 நாள் நல்லா இப்படி இப்படி ஆத்தி ஒரு ஓரமா வச்சிருங்க. அதுக்கப்புறமா செடிகள் மேல தெளிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த இலை சுருட்டல் சரியாயிடும். அதே மாதிரி தண்ணீர் அதிகம் விடாதீங்க, விட்டு விட்டு தண்ணீர் விடுங்க. மிளகா அறுவடை வந்து சூப்பரா எடுக்கலாம். இப்ப நிறைய தொட்டிகள்ல மிளகாவா இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை வந்து நம்ம அந்த தொட்டியில தட்டுல வந்து ருப்புவோம் வாங்க. இந்த மிளகா செடி இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து நம்ம ஹோம்மேடு கம்போஸ்ட் போட்டு அதில் பாருங்க, தர்பூசணி செடி வந்து முளைக்குது. தர்பூசணி செடி எப்படி முளைக்கும் ஹோம்மேடு கம்போஸ்ட்லனா, சாப்பிட்றோம்ல இந்த வெயிலுக்கு அப்படி அப்படியே கொண்டு வந்து விதையோட கம்போஸ்ட்ல போட்டுடுறது. பார்த்தா அந்த மாதிரி அது முளைச்சிருக்கு. முதல்ல இந்த செடியே ஒரு கம்போஸ்ட்ல இருந்து வளர்ந்தது தான். இதுல ஃபர்ஸ்ட் நாங்க முள்ளங்கி வச்சோம், அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஒரு சாமந்தி பூ செடி இருந்தது, அது பக்கத்துலேயே அது சின்னதா அப்படியே வளர்ந்துட்டே வந்தது. சரி இது வளரட்டும், அந்த சீசனுக்கு மிளகா தான் நல்லா காய்க்குங்க. என் சேனல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்தெந்த சீசனுக்கு எது எது வளருமோ அதை தான் நான் வந்து வளர்ப்பேன். அதுவும் எனக்கு பிடிக்கிறதா நான் வளர்ப்பேன். இஷ்டத்துக்கும் எதையாவது ஒண்ணு வளர்க்க மாட்டேன். இங்க பாருங்க, இந்த ஒரு செடியில நம்ம வந்து விட்டுட்டோம். சரி நம்ம இது எவ்வளவு தூரம் தான் போகுது இந்த மிளகா, எவ்வளவு சைஸ்ல வளரும் அப்படிங்கிறதுக்காக விட்டோம். பார்த்தா நல்லா தரமா எல்லாம் ஒரே செடியிலேயே இவ்வளோ காய்க்குது. நல்ல வேற எப்பயாவது பறிக்கிறேன், இல்லைன்னா இது பழுத்து போறதுக்கு பதிலாக மே மாசம் அக்னி நட்சத்திர வெயில்ல பூலாம் இலையெல்லாம் கொட்டி போய் இறந்து போயிடும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து விடக்கூடாது. ஒரே ஒரே க்ரோ பேக் இது. என்னது 12 × 12 இன்ச் சைஸ் க்ரோ பேக்ல இந்த மிளகா போதுமா? இது பாருங்க, அதுவே இது ஒரு சின்ன தொட்டி, ஒரு 9 × 9 இன்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இதால முடிஞ்சது, என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், ஒரு 3 கொடுக்க முடியும் அப்படின்னு இது கொடுத்துருக்கு. ஏங்க எல்லாமே பெருசா வைக்கலாம்ல, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னா, எனக்கு தொட்டிகள் இல்லைங்க, நான் நிறைய எனக்கு பிடிச்சதெல்லாம் வளர்ப்பேன். அதனால இதெல்லாம் குட்டி குட்டி தொட்டி தான். இங்க பாருங்க, இது ரெண்டுமே குட்டி குட்டி தொட்டி அதுல வச்சிருக்கிறோம். இந்த மிளகா பாருங்க, இது ஒரு 2 வாரத்துக்கு யூஸ் பண்ணலாம். இது புதுச்சத்திரம் சந்தையில வாங்கின மிளகா நாற்று. இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. இது என்னன்னே தெரியல எனக்கு. இந்த மிளகா ஒரு மாதிரி இருக்கு, இந்த மிளகா ஒரு மாதிரி இருக்கு. அநேகமா இது ரொம்ப காரமா இருக்கும்னு நினைக்கிறேன், பயமா இருக்கு. 1 2 மட்டுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னொரு சப்ஸ்கிரைபரு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் நான் வந்து அறுவடை வீடியோ தான் போட்டேன். அந்த அறுவடை வீடியோல நான் நிறைய தொடர்ந்து அறுவடை பண்ணிட்டே இருக்கிறதுனால நான் எதை பண்றேன்னு எனக்கே ஒன்று போய் மறந்து போச்சு. ஆனா அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி கொண்டை மாதிரி ஒன்று போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கொண்டையை வந்து நான் போட்டு வச்சிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நீங்க நீட்டாவே ட்ரெஸ் பண்ண மாட்டீங்களா, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்களே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, 100% விவசாயி நீங்க அப்படின்னு அதுக்கு கீழே வேற டைப் பண்ணிட்டாங்க. சரி நம்மளும் பெருமையா இருக்கே, 100% விவசாயி நம்மளை சொல்லிட்டாங்களே, ஆஹா அப்படின்னு நினைச்சிட்டு நான் சிரிச்சிட்டு இருந்தேன். ஸோ நீட்னஸ்ங்கிறது நம்ம பண்ற ஒர்க்ல தாங்க இருக்கு, புரியுதா? நம்ம எந்த சேனல்ல என்ன வீடியோஸ் பதிவிடுறோம் அப்படிங்கிறதுல தான் அது எல்லாமே இருக்கு. இதுவே நம்ம ஒரு மாடல் சினிமா பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடி போடுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கலாம். மிளகாவை காட்டுங்க, ஒவ்வொரு வீடியோலையும் அதுக்கேற்ற மாதிரியே ட்ரெஸ் பண்ணணும். நம்மளே மாடியில மண்ணை நோண்டுற கேஸு, மண்ணை நோண்டிட்டே இருப்போம், மாட்டு சாணத்தை கூட்டிகிட்டே இருப்போம். அந்த மண்ணு மாட்டு சாணம் வந்து நம்ம மேலே பட்டுரும். சாம்பலை எரிக்கிறது, அது அப்புறமா மக்க போடுறது, அந்த சாம்பல் எல்லாம் மூஞ்சில பட்டுருது. இப்போ கூட பாருங்க, உச்சி வெயில் என் மூஞ்சில அடிக்குது. ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப கலரா இருந்தேன். அது ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, மீனா கணேசன், அவங்க கண்டிப்பா அந்த வீடியோவை பார்ப்பாங்க. ராஜி இது நீயா இவ்வளோ ஒல்லியா கலரா இருக்க, இப்பயும் அவ்வளோ குண்டாயிட்ட அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வர வர எனக்கு சந்தோஷமாயிடுச்சு, அதனால தான் நான் இப்படி குண்டாயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எல்லாத்தையும் எல்லாமே சொல்கிறீங்க, அதை நான் ஃபாலோ பண்ணி ஒல்லியாகி நல்லா வெள்ளையாக பார்க்குறேன். ஸோ மிளகா வந்து முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. எவ்வளோ மிளகா பார்த்தீங்களா? அது மிளகா லக்கியாக எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. அங்கே ஒரு வெள்ளை கலர் கண்டெய்னரில் வந்து வச்சுருக்கோம். ஸோ பல விதமான காய்கறிகள் நம்ம அறுவடை பண்ணுவோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, மிளகாவை மட்டுமே எவ்வளோ அறுவடை பண்ணிக்கலாம் இல்லை. இந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு ஒரு கண்ணாடி பாக்ஸில் அப்படியே போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சா அதை யூஸ் பண்ணலாம். வாங்க. ஸோ நான் வீடியோவில் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் சந்தைக்கு போவேன், எனக்கு லக்கியாக அவங்க வந்து விதவிதமாக கத்திரிக்காய் செடி கொடுத்துட்டாங்க, பச்சை மிளகாய் செடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இது பாருங்க, பச்சை மிளகா நம்ம நீட் நீட்டாக தான் அறுவடை பண்ணோம். இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கா. உடனே சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஆசை ஏற்பட்டுருது. அவங்க உடனே என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் காசு தரேன், நீங்களும் எனக்கு விதவிதமாக மிளகாய் செடி கத்திரிக்காய் செடி அனுப்புங்க அப்படின்றாங்க. நம்மளுக்கே இது தெரியாதுங்க, இது எப்படி விதவிதமா வருதுன்னு எனக்கே தெரியாது. நான் வாங்கிட்டு வந்து வைப்பேன், ஒரு 2 விதம் காய்க்கும். மற்றதெல்லாம் நானே விடுற விதைகள் தான், புரியுதுங்களா? இந்த வெள்ளை கத்திரிக்காய்லாம் வந்து நான் விட்ட விதைகள் இவ்வளோ பெருசா இருந்தோம். இந்த மிளகாய் செடியில எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. அது இதுல இவ்வளோதான் கிடச்சது. ஒரே ஒரு செடி வச்சு நம்ம எவ்வளோ அறுவடை எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கா. ஸோ இது ரகமே இப்படிதான் போல இருக்கு. ஒரு சிலது ஒரு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிருந்தேன், அவங்க நல்லா சூப்பரா பைதாங்கி மிளகான்னு ஒன்று விதை கொடுக்கறதா சொன்னாங்க. ஆனா அவங்கள நான் அதுக்கப்புறமா சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பே ஏற்படலை. இது பாருங்களேன் எப்படி இருக்குதுல்ல பார்க்க, குண்டு குண்டு குண்டா. இந்த தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒவ்வொரு கத்திரிக்காய் விதவிதமா காய்க்கும். ராஜபாளையம் கத்திரிக்காய், பரங்கிப்பேட்டை கத்திரிக்காய், அந்த மாதிரி மிளகாவும் விதவிதமா காய்க்குது. இங்க வாங்க, இது பாருங்க, இது ஒண்ணு நீட்டு, இது பாருங்க 2 3. உரமா கேட்டாங்க, என்னங்க மிளகா செடியா வளர்க்குறீங்க, இவ்வளவு மிளகா என்ன பண்ணுவீங்க நீங்க அப்படின்னு கேட்டாங்க. பிரியாணி செய்வோம், 10 மிளகா போட்டு போட்டு கார சாரமா பிரியாணி செஞ்சு ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிடுவோம் நாங்கள். அதுக்கு தான் இந்த மிளகா செடியெல்லாம் வளர்க்குறோம். என் பசங்களும் அப்படிதான் கேட்கும், பிரியாணி கொடுங்க அப்படின்னு வாரத்தில் ஒரு 2 நாள். ஸோ அவ்வளோதான், மிளகா முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே எறும்பு கட்டிச்சு என்ன. ஸோ இந்த மிளகா பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பரான அறுவடை. இந்த ஒரு தட்டு வந்து சித்திரை மாத முதல் நாள் இன்னைக்கு. சூப்பர், இவ்வளோ மிளகா சித்திரை மாத முதல் நாள், தமிழ் வருட பிறப்பு. அதனால இவ்வளோ மிளகா வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். நான் வந்து விதவிதமா காய்கறிகள் அறுவடை முடியுதுங்க. சித்திரை தொடக்கத்துல சித்திரை பட்டம் தொடங்குது. ஸோ வந்து நம்மளோட மாடியில வந்து நிறைய அறுவடை முடிந்து அந்த சித்திரை மாதத்துக்குன்னு உண்டானது ஆரம்பிக்கும். சித்திரை மே மாசம் ஜூன் மாசத்துக்குன்னு. ஸோ அதுல இந்த மிளகாய்கள் நிறைய அறுவடை எடுத்திருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல சொல்லியிருக்கலாம், நடுவுல சொல்றேன் பாருங்க, இதுதான் என்னோட வேலையே. சரி வாங்க, நடுவுல சொன்னேன்னா, முதல்ல சொன்னேன்னா, கடைசியில சொன்னேன்னா, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். தோட்டம் போட இப்பவே ஆரம்பிச்சிருங்க. அந்த தட்டுலயே மிச்சம் மீதி எல்லாம் அறுவடை பண்ணிட்டு போலான்னு தான் பார்த்தது, ஆனா பண்ண முடியல.
இந்த கிச்சன் சேனல்ல நான் ஒரு வீடியோ பதிவிடுறேங்க, அதை வந்து நீங்க பாருங்க. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம். அங்க பார்த்தா ஒரு பெரிய ஃபார்முங்க. அந்த முதலியார் குப்பம் போட்டோஸ் கிட்ட உச்சி வெயில் மண்டைய பொளக்குது. நல்லா சூப்பரா காய்கறிகள்லாம் வந்து வளர்த்துருந்தாங்க. அதுல வந்து அந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி வளர்க்குறாங்க. அது நல்லா சூப்பரா இருந்தது பார்க்கவே. கொத்தரங்காலாம் அப்படியே கொத்து கொத்தா கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்குல சொந்த தேவைக்கு வந்து வளர்க்குறாங்க. அதை வந்து பாருங்க. இது வந்து நம்ம செரி டொமாட்டோ தான் இப்போ அறுவடை பண்றோம். நிறைய இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன வந்து கேட்டாங்க, என்னங்க அதுவா வளர்ந்தது அதுவா வளர்ந்ததுன்னே சொல்றீங்க, எதுவுமே நீங்க விதை வைக்கலையா, மண்ணு கொண்டு வந்து நீங்க தான் நர்சரியில இருந்து கொட்டுவீங்க, அது எப்படி அதுவா வளரும் அப்படின்னு கேட்பாங்க ஒரு சப்ஸ்கிரைபரு. அதுவா வளருதுன்னா முதல்ல நம்ம விதை வச்சிருவோம். அதுவா வளர்ந்தது அதுவா வளர்ந்தது அப்படிங்கிறது வந்து முதல்ல ஆசைப்பட்டு சாம்பார் குக்கர் வைப்போம், செரி டொமாட்டோ வைப்போம், வேற ஏதாவது ஒரு கத்திரிக்காய் வச்சிருப்போம், நம்மளுக்கு சக்சஸ் ஆயிருக்காது. அது ஏதோ சுமாரா வளர்ந்து ஒழுங்காவே வளர்ந்துருக்காது, பிடுங்கி கம்போஸ்ட்ல போட்டிருப்போம். அந்த கம்போஸ்ட்ல கிடக்கிறது ஒரு காலப்போக்குல ஒரு அது சீசன் வரும் பார்த்தீங்களா, அப்ப வந்து அங்கங்க முளைக்கிறது தான் அதுவா வளர்றது. ஸோ என்னோட சாம்பார் குக்கும்பர் மாடி தோட்டத்துல நிறைய வளருது பார்த்தீங்களா, அது எல்லாமே அப்படிதான் அதுவா வளர்றது தான். இந்த பெங்களூர் கத்திரிக்காய் பாருங்க, நல்லா கத்திரிக்காய் தக்காளி வெயில்ல மண்டெல்லாம் குழம்புது, கண்ணும் தெரில காதும் கேட்கல. இது பாருங்க தக்காளி, இது ஒண்ணு கிடைச்சிருக்கா, வாங்க இந்த பக்கம். இந்த தக்காளி தான் நம்மளுக்கு கிடைச்சது செரி டொமேட்டோவோட சேர்த்து. இன்னும் இருக்கு, தண்ணி விடாத இருந்தா பழுக்கும், ஆனா நான் தொடர்ந்து தண்ணி விட்டுட்டே இருக்கேன். இதுதான் அந்த நாட்டு ரக கத்திரிக்காய். இதை பறிச்சிட்டோம். அப்படியே அங்க காட்டுங்க. அவரைக்காய் 1 2 1 2 அவரைக்காய் அங்க. இதுல எப்படி தலை இது பாருங்களேன், வெயில்ல பூ வச்சு சூப்பரா வந்து இதுல இருந்து நான் 2-3 தடவை எடுத்துட்டேன். அதே மாதிரிதான் பக்கத்துலயும் நல்லா பட்டா அவரைக்காய் சூப்பரா வந்திருக்கு. பீன்ஸ் எதெல்லாம் போடுறோமோ அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ண வேண்டியதுதான். அப்படியே அங்க போங்க. கத்திரிக்காய்லாம் பழைய செடி ஆயிடுச்சு. இங்க வாங்க, இங்க ஒரு பழைய செடி இருக்கு, அதுல இருந்து அறுவடை பண்ணுவோம். குட்டி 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 குட்டியா ஃபுல்லா பூச்சி அடிச்சிச்சு. இங்க பாருங்க. ஆனாலும் சாம்பார்ல எல்லாம் போடலாம். இது பாருங்க, 3 ஃபுல்லா பூச்சி. இதோ இதை போட்டுக்கலாம். என் முடியே இதுல கொட்டுது. இதோ ஒரு கத்திரிக்காய். சும்மா சுமாரான ஒரு அறுவடையில இத்தனை கத்திரிக்காய் கிடைக்குது. அங்க ஒரு அவரைக்காய் 2 மொச்சக்கொட்டை கருவாட்டை குழம்புல போட்டு சாப்பிடலாம்.
பறிக்காத விடுறதுனால முத்துது. இது ஒரு பக்கெட்ல ஒரு செடி தான், அதனால இவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இதை காமிங்க. இங்க எங்கேயோ ஒரு கத்திரிக்காய் நான் பார்த்தனே, அதோ இது ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு. கத்திரிக்காய் எல்லாத்தையும் காலையில தான் சாம்பார் வச்சேன். தமிழ் நியூ இயருக்கு அவரைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு எல்லாம். ஸோ அதனால அந்த கத்திரிக்காவை பறிக்கிறோம். தோட்டம் போட்டிருக்கவங்களுக்கு எது பெருசாகும் எது பெருசாகாதுன்னு நல்லாவே தெரியும். அடியில் பாருங்களேன், கருவாடு குழம்புல போடுற கத்திரிக்காய் போல. இதை பாருங்க, அப்படியே முழுசு முழுசாக வெட்டி வெட்டி. ஸோ இது ஒரு சிம்பிளான சுமாரான அறுவடை. மிளகா தான் போட்டு தாக்கியிருக்கு, செம்மையாக கிடச்சிருக்கு. வேற எங்கேயும் கத்திரிக்காய் இருக்கான்னு தேடுவோம், இருந்தால் பார்க்கலாம். புதினாலாம் இருக்குன்னு நினைக்கிறேன் அறுவடை பண்ணது. மாடி தோட்டம் அப்படின்னா தொடர்ந்து வந்து நம்ம பராமரிக்கணுங்க. மாடி தோட்டத்துக்கு நான் சொல்றேன், ஏன்னா தொட்டிகள்ல தானே நம்ம செடிகள்லாம் வளர்க்குறோம். அது என்ன தொடர்ந்து பராமரிப்புன்னா அதை பத்தி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மழை பெய்யும் போது அதுக்கேற்ற மாதிரி உரம் கொடுக்கணும், வெயில் அடிக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி உரம் கொடுக்கணும், அந்த தண்ணியை எவ்வளவு கொடுக்கணும்னு நம்ம பார்க்கணும். ஒரு குழந்தைகளை பார்க்குற மாதிரி காலையில வர்றது சாயந்தரம் வர்றது, இவ்வளோ மிளகா எனக்கு கிடைச்சிருக்குன்னா இதுக்காக நான் எவ்வளோ உடல் உழைப்பு போட்டிருப்பேன்னு நீங்க பாருங்க. ஒரு சின்ன சின்ன தொட்டி தான், ஒரு அப்படியே கைப்பிடி சுவரில் வச்சிருக்கிறோம். அதுல இருந்து ஒரு 6-7 தொட்டியில இருந்து நான் இப்படி மிளகாவை வந்து அறுவடை எடுக்கிறேன். ஒரு செடியில 2-3ன்னு வந்தாலும் மீதி ஒரு க்ரோ பேக்ல இருந்து எவ்வளவு கிடைச்சிருக்கு பாருங்க. அதே மாதிரி தான் இந்த காய்கறிகளும். கத்திரிக்காய்லாம் ஏகப்பட்ட அறுவடை இதுக்கு முன்னாடி மழைக்காலத்துல நான் எடுத்திருக்கேங்க. செமையான அறுவடை. இதெல்லாம் வந்து கடைசின்னு சொல்லலாம். நாற்றுகள் இப்பதான் வச்சிருக்கிறோம். சித்திரை பட்டத்துக்கு வளர தொடங்கியிருக்கு. ஸோ இது ஒரு சூப்பரான அறுவடை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா தினம் தினம் சமையலுக்கு இதுலயே எனக்கு கிடைச்சிருது. இதை போட்டு இதை போட்டே நான் சமைப்பேன். அறுவடை பண்றது ஃப்ரிட்ஜில் வச்சு சிலதெல்லாம் அழுவியே போயிடும். அந்த அளவுக்கு எனக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்னு நீங்க அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த பச்சை மிளகாய் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி பல வித்தியாசமான மாடி தோட்ட வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.